Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு கோழிக்கால் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், அந்த கோழிக்கால் ஃப்ரைக்கு வந்து இப்போ நான் கோழிக்கால் வாங்கியிருக்கேங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒவ்வொன்றும் வந்து தோல் எடுத்து மினிக்கு இருக்குது. ஒன்று ஒன்றும் இல்லை எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். அந்த இது ஃபுல்லாக எடுத்துடணும் நம்ம தோல். இப்போ வந்து எப்படி எடுக்கிறதுனா பாருங்கள், நம்ம உரிக்கையிலேயே தன்னால் வந்துடும், இல்லாட்டி ஒவ்வொன்றில் வந்து வராது. அதனால் நம்ம இன்றைக்கி வெந்நி வச்சு தாங்க அதில் போட்டு உ உரிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு நான் வெந்நி காய வச்சுருக்கேன். லைட் சூடு தான் இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த காலை எல்லாமே அதில் சேர்த்துக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து நம்ம வந்து நல்லா மூ மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்ருவோம் அப்படியே. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், நான் தோலெல்லாம் தன்னால் உறிஞ்சு வந்துருங்க. இங்கே பாருங்கள், நம்ம வெந்நீரில் போட்டு எடுக்கலே வந்து தன்னால் உறிஞ்சு அழகாக வந்துடும். உறிஞ்சிட்டு இந்த மாதிரி கால் மட்டும் ஓரங்களில் லைட்டாக அந்த நெகத்தை மட்டும் எடுத்துடணுங்க. அவ்வளோதாங்க, இதில் வேறு ஒன்றும் வேலை கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே வந்துடும் எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அந்த அந்த நெகத்தை மட்டும் நீக்கிடலாங்க. அவ்வளோதான், சுத்தமாகவும் கழுவிட்டேன். இப்போ வந்து இது கூடவே நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கிறலாம். இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தாங்க எடுத்திருக்கேன். இப்போ அது வந்து கால் டீஸ்பூன் அளவில் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அதாவது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் தூவி விட்டு இதை சேர்த்துக்கரலாம். இப்போ வந்து இது கூடவே வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இங்க பாருங்கள், அரை ஸ்பூன் அளவுக்கு போதும். இதுவும் சேர்த்து செய்யல ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. ஏன்னா நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் வந்து உப்பு இருக்கும், அதனால் வந்து நான் கம்மி பண்ணி தான் சேர்க்குறேன். இப்போ வந்து இது கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்குமே இது நல்லதான். கால் நம்ம மூட்டு எலும்புகளுக்கெல்லாம் நல்லதாக இருந்தது. கால் சாப்பிட்டா அடிக்கடி சாப்பிட்றது நல்லதுங்க. இங்கே பாருங்கள், மசாலா தடவி வச்சுட்டேங்க. இது இப்படி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ வந்து ஊறிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வறுக்கிறதுக்கு ரொம்பலாம் எண்ணெய் தேவைப்படாதுங்க. இது வந்து இதில் இருக்கிற கொழுப்பு சத்தே போதும், எண்ணெய் வந்துடும். இப்போ வந்து பாத்திரம் காயவும் ஒரு நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க எண்ணெய் சேர்க்குறேன், ரொம்ப கூட சேர்க்கலை. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா சுற்றி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம கால் வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாங்க.
இங்கே பாருங்கள், இது நல்லா சீக்கிரமாகவும் வெந்துடும். ஆனால் வந்து லைட்டாக வந்து தெறிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ஹீட்டாக ஹீட்டாக லைட்டாக சட்ட சட்டன்னு வெடிக்குங்க. நம்ம வந்து மூடி போட்டே கூட வேக வச்சு எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஈஸியாக வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு வந்து நான் சிம்மிலேயே தாங்க வச்சுருக்கேன். சிம்மில் வைக்கையில் வந்து நம்மளுக்கு அதிகம் வந்து வெடிப்பு விடாது. அதனால் சிம்மிலே வச்சே செஞ்சிடலாம். இது வேகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்காது, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். பாருங்கள், வச்சுட்டு நான் மேலே உள்ள மசாலாலாம் லைட்டாக மேலே தடவி விட்றேன். இங்கே பாருங்கள், நான் மூடி போட்டு தாங்க வச்சேன். ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. அப்படியே லைட்டாக திருப்பி விட வேண்டியது தான். திருப்பி விட்டு எடுத்துட வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், எண்ணெயுமே பாருங்கள், எண்ணெய் ரொம்பவே குடிக்காது. நம்ம ஊற்றின எண்ணெயுமே அப்படியே தான் இருக்கும். இதிலே போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. அந்த மாதிரி மசாலா தடவி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான நேரம் கூட பொரித்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான கால் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே மொறு மொறுப்பாக நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாங்க, சாப்பிட்லாம். பெரியவங்களுமே சாப்பிட்லாங்க. இதில் அதிக எண்ணெயும் ஆகலை. இந்த விழுவிழுப்பு தன்மை நம்மளுக்கு காலுக்கு ரொம்ப வலுவாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.